அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை அமாவாசை. தீராத கடன் தீர, நகை கடன், அடமானத்தில் இருக்கக்கூடிய கடனெல்லாம் நீங்கள் வந்து அடைக்கிறதுக்கு இந்த நாளில் எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்குங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, பூஜை பண்ணுறீங்க, சாமி கும்பிடுறீங்க, கோவிலுக்கு போகிறீங்க, இதை எல்லாத்தையுமே நான் முறையாக செய்கிறேங்க, ஆனாலும் எனக்கு கஷ்டம் வருது அப்படிங்கிற ஒரு மனரீதியான கஷ்டத்தில் இருக்கீங்களா? அமாவாசையினால் தவறு விடாதீங்க. இவ்வளவும் செஞ்சும் கஷ்டம் வருது அப்படின்னா நமக்கு முன்னோர்களின் அருள் இல்லை, முன்னோர் சாபம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆவணி அமாவாசை நாளில், ஆவணி அமாவாசை மட்டுமல்ல, ஒவ்வொரு அமாவாசை நாளுமே உங்களால் முடிந்த அளவுக்கு ஆதரவற்றவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அன்னதானம் இருக்கிறதுலே கரும வினையை அழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதம் பார்த்தீங்கன்னா அன்னதானம். கும்பாபிஷேகத்திற்கு கோயிலுக்கு வந்து நம்மளால் முடிந்த உதவிகளை செய்கிறது, அது மாதிரி கோயிலில் அபிஷேகங்களுக்குரிய பொருட்களை வாங்கி கொடுக்கறது, கோயிலில் வந்து தீபம் எரியுது இல்லையா, அந்த விளக்குக்கு என்ன வாங்கி கொடுக்கறது, இதை மாதிரி விஷயங்களை அமாவாசை நாளில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும், உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். சரி, இன்றைக்கி பரிகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய மஞ்சள் அல்லது பச்சை அல்லது கருப்பு வெள்ளை என்ன கலர்னாலும் சரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து மகாலட்சுமி தாயாரை வேண்டிட்டு அதில் வைங்க. அடுத்தது கொஞ்சமாக மிளகு எடுத்து அது மேலே வைங்க. பைரவரை நினச்சிட்டு மிளகு வைங்க. அடுத்தது காளியை நினச்சிட்டு கொஞ்சமாக அதில் கடுகை வைங்க. வச்சுட்டு கடுகில் பார்த்தீங்கன்னா வெண்கடுகு இருந்தால் ரொம்ப சிறப்பு. இல்லாத பட்சத்தில் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடுகையே தாராளமாக வைக்கலாம். ஒரு மூட்டையாக கட்டிட்டு அந்த தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில் அல்லது கதவுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு மூலைகளில் கொண்டுட்டு போய் வச்சுருங்க. அந்த தண்ணீர் இன்றைக்கி ஃபுல்லாக, அதாவது அமாவாசை இரவு ஃபுல்லாக அங்கேயே இருக்கட்டும். என்ன ஆகும், உப்பு ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். அமாவாசை முடிந்து மறுநாள் காலையில் அந்த தண்ணீர் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த மூட்டையை தூக்குனீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா மிளகும் அடுத்தது நீங்கள் போட்ட கடுகும் மட்டும்தான் இருக்கும். அதை அப்படியே வச்சுருங்க. அந்த மூட்டையை திறக்காதீங்க, அப்படியே வச்சுருங்க. அது காஞ்ச பிறகு நீங்கள் தொட்டு பாருங்கள். அது காஞ்ச பிறகு எடுத்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிச்சிருங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம அமாவாசை உப்பு மிளகு பரிகாரம். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.